தன் கணவனை மனைவியை விட்டு விட்டு நான் ஒரு வே வேறு பக்கம் போறேன்னு நினைச்சாலும் போயா நான் என் லைஃப்பை பார்த்துக்கிறேன்னு சொல்லக்கூடியவங்க, துணிந்து செயல்பாற்ற செயலாற்றக்கூடியவர்கள். ஒரு துறையில ஒரு செயலில் ஈடுபட்டா வெற்றி கொள்ளக்கூடியவர்கள். இந்த துலாம் ராசியில பிறந்தவங்களாம் துலாம் ராசி சுக்கிரனுடைய இடம் தானே. ஆனால் அவங்க முருகன் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப முருகனை பிடிக்கும். பிடிச்சா தான் வாழ்க்கை இனிக்கும். அது இன்னொரு விஷயம். ஏன்னா தனாதிபதி ரெண்டாம் இடம் செவ்வாய், அப்போ முருகன் தானே. ஏழாம் இடம் மனைவி, அப்போ முருகன் தானே. அப்போ இவங்க முருகனை பிடிச்சிக்கிட்டாங்கனாலே வாழ்க்கை இனிக்கும், வாழ்வாதாரம் செழிக்கும். அதானே உண்மை. சரி, இந்த துலாம் எப்போதெல்லாம் மனசில் ஒரு சஞ்சலம் வருகிறதோ, எப்போதெல்லாம் மனசுக்குள்ள ஒரு கஷ்டம் வருகிறதோ, அப்போதெல்லாம் இவர்கள் பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு செய்து கொள்வது வாழ்க்கையில் வெற்றியிலும் வெற்றியை தரும். சார் விருச்சிகம் அதானே கேட்கலன்னு நினைச்சீங்களா? எப்படியாவது விருச்சிகத்துக்கு நீங்க சொல்லித்தானே சார் ஆகணும். கண்டிப்பா. இது கால புருஷனுக்கு எட்டாம் இடம், விருச்சிகத்திற்கு ஏழாம் இடத்து அதிபதி துலாம், இது ரிஷபம், சுக்கிரனுடைய வீடு. தனக்கு வரக்கூடிய மனைவி, தனக்கு வரக்கூடிய கணவன் எதையும் அளவுக்கு மீறி யூஸ் பண்ண பார்ப்பான். அப்படின்னா என்ன? எல்லா விஷயங்களிலும் அளவுக்கு மீறி. ஏன்னா இது காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானம், சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் சுகபோகமான வாழ்க்கையை விரும்புகிறது. சுகபோகமான வாழ்க்கை மட்டும்தான் தேவையா? இந்த உலகத்துல சாதிக்க நிறைய இருக்கே, சாதனையாளனா சாதிக்கக்கூடியவனா வாழ்ந்து காட்டணும் நீ அப்படின்னு கேட்கறது தான் இந்த விருச்சிகம். என்னையா நீ வாழ்க்கையை வாழ போற? சாப்பிட்டாலும் அளவுக்கு அதிகமா, தூங்கினாலும் அளவுக்கு அதிகமா, ட்ரெஸ் போட்டாலும் காஸ்ட்லியா, கணவன் மனைவி ரொமான்ஸ் பண்ணாலும் அதே அளவுக்கு அதிகமா, இப்படி போனா என்னைக்கு ஜெயிக்கிறது? தனக்கென்று ஒரு பாதையை, தனக்கென்று ஒரு முடிவை, தனக்கான ஒரு லட்சியத்தை தனியாக கோடு போட்டு கட்டம் போட்டு வரைஞ்சி வச்சிருக்கோம் விருச்சிகம். இதுல சுக்கிரன் சொல்லும், இருக்கிற வரைக்கும் ஜாலியா வாழ்ந்துட்டு போலாமே, நீ என்ன இப்படி எதுக்கெடுத்தாலும் கேள்வியா கேட்டு தொலைக்கிற, ஒரு பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்காம எதை எதையோ பண்ற, உன்னோட எனக்கு வாழ பிடிக்கல, பிரச்சனை வந்துடும், அதில் எனக்கு உனக்கும் ஒத்து வரல, உன் பேச்சு சரியில்லை, உன் செயல் சரியில்லை, கடைசியில் உன் நடவடிக்கை சரியில்லைன்னே வந்துடும்.
இந்த விருச்சிகத்திற்கான விஷயம் என்னன்னா சுயநலம். தனது குடும்பம், தனது குழந்தைங்க, தனது கணவர், தனது பொருளாதாரம் எல்லாம் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். இல்லைன்னா விரக்தியின் மனப்பான்மைக்கு போயிடும். இங்க போற போதுதானே சிக்கலே வருது. அப்போ இந்த விருச்சிகத்தை புரிந்து கொண்டால், விருச்சிக ராசியில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்கள் அவர்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டார்கள் என்றால் வாழ்க்கை அற்புதமாக இருக்கிறது. அருமையான வாழ்க்கையை வாழ்கிறார்கள், மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்கிறது. புரிந்து கொள்ளாமல் எப்போதும் பிரச்சனையோடு வாழணும்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா விருச்சிகத்துக்கு வந்துச்சு ஆப்பு. கணவன் மனைவிக்குள்ள பிரிவு, வருத்தம், நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏமாத்துறான், இப்படி மாதிரி நிறைய கதை நடந்துருது. அப்ப இதையும் யோசிக்க வேண்டிய கடமையில கட்டாயத்துல நாம் இருக்கிறோம். அடுத்து இந்த மகரம். மகரத்துக்கு ஏழாம் இடத்தினுடைய அதிபதி யாரு? கடகம், சந்திரன். இவர்களுக்குரிய வரக்கூடிய மனைவி அல்லது கணவன் எப்போதுமே சந்திரனுடைய வீடு இல்லையா? இவங்களுக்கு ஏழாம் இடம் கூட சந்திரனுடைய வீடா தானே வருது. அப்ப அது எப்படி இருக்கிறதுனா,